Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
R.K nagar எலெக்ஷனோட ஸ்பெஷல் என்ன?
கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாத தேர்தல் இவ்வளவு பரபரப்பாக இருக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லாத சூழ்நிலையிலையும் ஒரு பெரிய பரபரப்பு இருக்குல்ல, அதுதான் இந்த R.K nagar தேர்தலோட ஸ்பெஷல்.
Sasikala நின்று இருந்தா இன்னும் பரபரப்பா இருந்திருக்குமோ?
ஆமாம், ஜெயலலிதா நின்று இருந்தால் எவ்வளோ தூரம் டென்ஷனாக இருக்குமோ அதே மாதிரி வந்து Sasikala நின்று இருந்தாலும் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த பரபரப்பையும் தினகரன் ஏற்படுத்துவார் அப்படின்றது வந்து நம்ம போக போக தான் பார்க்க முடியும்.
இந்த தேர்தலோட முக்கியத்துவம் என்ன?
இது அதிமுகவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே முக்கியமான தேர்தல். Sasikala வா பன்னீர்செல்வமா யார் உண்மையான அதிமுக அப்படின்றத வந்து இந்த R.K nagar தொகுதி தேர்தல் தான் தீர்மானிக்க போகுது. அதே நேரத்தில் ஸ்டாலினுக்கு போட்டியான தலைவர் தினகரனா அப்படின்றத தீர்மானிக்க போகிற தேர்தலும் இதுதான். அதனால R.K nagar தொகுதிக்கான எம்எல்ஏ தேர்தல் மட்டுமில்ல, இது வந்து தமிழ்நாட்டுக்கான தேர்தல்.
Sasikala வா பன்னீர்செல்வமான்ட்டு இருக்கிற மோதல் இந்த தேர்தலில் முடிவாயிடுமா?
பன்னீர்செல்வம் அணி சார்பில் சாதாரணமாக ஒரு ஆளை நிறுத்தியிருந்தாங்கன்னா இதை வந்து நம்ம கணிக்க முடியாது. ஆனால் நிற்கிறது வந்து madhusudanan. அவருக்கு வந்து R.K நகர்ன்றது வந்து கோட்டை. அதனால தினகரனுக்கு போட்டியான ஆளாக வந்து ஈக்குவலாக வந்து madhusudanan நிற்கிறாரு. இது மாதிரியான போட்டி எல்லா தொகுதியிலையும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இந்த தேர்தல் வெற்றியை தீர்மானிக்க போறது இது.
யாரோட ஓட்டை யார் பிரிக்க போகிறாங்க அப்படின்றது தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ஒன்றுபட்ட அதிமுகவோட ஓட்டை தினகரன், madhusudanan, தீபா மூணு பேருமே பிரிக்க போகிறாங்க. ஒருவேளை மதுசூதனனும் தீபாவும் அதிகமான ஓட்டை பிரித்தாங்க அப்படின்னா அது வந்து தினகரனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இந்த கலைபரத்துல திமுக பத்தி பேசுறது குறைஞ்சிருச்சே.
அதிமுகவோட ஓட்டுக்கள் மூணாக பிரிகிற இந்த நேரத்திலையும் திமுகவால் ஜெயிக்க முடியலன்னா அது ஸ்டாலினோட இமேஜுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவரோட மேற்பார்வையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இந்த ரெண்டுலேயுமே வந்து அவரால் ஜெயிக்க முடியல. அதனால இந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சு ஆகணும். அதனால் R.K nagar தொகுதி முடிவுன்றது அவருக்கு வைக்கப்பட்ட ஆசிட் டெஸ்ட்.
இந்த பரபரப்புல Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Subscribe subscribe.